ஏங்க, ஒரு ஆஃபீஸுக்கு போனாலோ ஒரு காரியத்தை சாதிச்சுக்கணும்னு போனாலோ ஏய் சீக்கிரமாகவே நடக்க மாட்டேங்குது. இப்புறம் வாங்க அப்புறம் வாங்கங்கிறாங்க. கம்ப்யூட்டரில் இது நான் இப்போ அஞ்சு அஞ்சு ரூபா கொடுத்தா நட, ஐம்பது ரூபா கொடுத்தா போதும், ஐநூறுரூவா கொடுத்தா போதும், வீடு தேடியே வந்துடும்லாம் சொல்கிறாங்க. ஆனால் போனோம்னா லேசில் முடிய மாட்டேங்குதுங்களே. எல்லாம் பழைய முறை தான் இருக்குது. இவ்வளோ புது முறை வந்தோம், என்ன செய்யறது? எல்லாம் பேசுகிறாங்களே தவிர செய்கிறது செய்கிறது அப்படி தான் இருக்குது. நடக்கிறது முன்ன மாதிரியே தான் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது இல்லைங்களா? நீங்கள் உலகத்தை நல்லா புரிஞ்சுக்கலிங்க. அந்த காலத்திலேயே சொல்லிட்டாங்க, கல்வியா செல்வமா வீரமா அப்படின்ட்டு. நல்ல கல்வி அறிவு இருந்தால் அறிவு வரும். அறிவை கொண்டே சாதிச்சுக்கலாம். அலுவலகத்துக்கோ வேறு எங்கே இருந்தாலும், அரசியலுக்கோ எங்கே இருந்தாலும் அறிவை கொண்டு சாதிச்சுக்கலாம். அடுத்தது செல்வம், பணம் இருந்தால் இருந்த இடத்துலேருந்தே எல்லாத்தையும் சாதிச்சுக்கலாம். கொடுத்தா போதும், வீடு தேடி வந்துடும். அடுத்தது வீரம், அதாவது துணிச்சல் இருக்கணும். சில அரசியல்வாதிகளை அழைச்சிட்டு போனீங்கன்னாலே அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி பயந்துட்டு கொடுத்துருவோம். அல்லது வீரம், இந்த பாரு இந்த வேலையை இத்தனை நாள் நீ முடிக்கலைன்னா நீ அந்த வழியே தானே வரும், பார்த்துக்கிறேன் ஆ அப்படின்னா, ஐயோ அது வேறு, உனக்கு என்ன ஒன்றும் வேண்டியில்லை, உனக்கு குடும்பம் இருக்குல்ல, புள்ள குட்டி இருக்குல்லன்னாலே போகிறோம், புரிஞ்சுக்குவோம், உடனே காரியம் நடந்துடும். இதை வீரமானு கேட்காதீங்க. கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு அந்த காலத்தில் ஏன் சொல்லி வச்சுட்டாங்க. கல்வியால் சாதிக்கலாம், செல்வத்தால் இருந்த இடத்துலேருந்து எல்லாம் சாதிச்சுக்கலாம், வீரம் அதை காட்டியும் சாதிச்சுக்கலாம். ஆனால் இது மூன்றையும் உடையவங்க ரொம்ப எளிமையாக நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க. ஒன்று ஒன்று உடையவங்க அதை அதை காட்டி சாணக்கிய தந்திரம் மாதிரி காட்டி சாதிச்சுக்க வேண்டியதுதான். எனவே கல்வியா செல்வமா வீரமா உங்களுக்கு மூன்றில் எது இருக்குது? எல்லாம் இருக்கா? இருக்கிறத கொண்டு சாதிச்சு. பணத்தை கொண்டு எல்லாத்தையும் முடிச்சுக்கலான்னு நான் சொன்னதுனால லஞ்சம் கொடுக்க சொன்னேன்னு தப்பாக நினைக்காதீங்க. பணத்தை கொண்டு எந்த வழியில் முடிக்க முடியுமோ அப்படி முடிச்சுக்கலாங்கிறதுக்கு தான் சொன்னேன். கோயிலுக்கு போனால் போனால் தெரிஞ்ச குருக்கள் இருந்தால் சீக்கிரம் எல்லாம் நடக்குது. நுழைவுச்சீட்டு இல்லாமல் அங்கேயும் சாமிக்கு அர்ச்சனை பண்ண முடியல. அதை வச்சு சொன்னேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை. வள்ளுவர் பெருமான் சொன்னது மாதிரி இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல்னார்ல, அதான். அது தெரிஞ்சால் செய்யுங்க, இல்லாட்டினா விடல் விட்டுருங்க. நன்றி. ஏதோ என்னால் முடிந்ததை மெய்யறிவு மையம் சார்பாக ஆசான் செந்தமிழ்ச்செழியன் சொன்னேன். உங்களுக்கு என்ன சாமர்த்தியம் இருக்கோ சொல்லுங்கள். என்ன வம்பில் மாட்டி விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.